சென்ட்ரிங் மெட்டீரியல் போக சில எக்யூப்மெண்ட்ஸும் வந்து நமக்கு தேவைப்படும். இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் காங்கிரீட் போடுறீங்க அப்படின்னீங்கன்னா காங்கிரீட் வைப்ரேட்டருங்கிற ஒரு எக்யூப்மெண்ட் உங்களுக்கு தேவைப்படும். அந்த வைப்ரேட்டர்னா ஒன்றும் இல்லை, நீங்கள் வீடு கட்டும்போது பார்த்துருப்பீங்க, காங்கிரீட் போடும்போது ஒரு குச்சியை வச்சு குத்திக்கிட்டே இருப்பாங்க. எதனால் அப்படின்னா அந்த காங்கிரீட் வந்து உள்ளே போகும்போது வேக்யூம் வேக்யூம் கிரியேட் ஆகக்கூடாது, அந்த வேக்யூமை உடச்சிடணும், உள்ளுக்குள்ளார ஒரு காலி இடம் உருவாகக்கூடாதுங்கிறதுக்காக குச்சியை வச்சு குத்துவாங்க. அந்த குச்சியோட மிஷின் வெர்ஷன் தான் Vibrator. Vibrator என்ன ஆகும்னா, காங்கிரீட் நீங்கள் ரூஃபுக்கு போட்டாலும் சரி, காலம் பாக்ஸ் பில்லருக்கு போட்டாலும் சரி, பீமுக்கு போட்டாலும் சரி, அதில் இந்த வைப்ரேட்டரை நீங்கள் விடும்போது என்ன ஆகுன்னா ரொம்ப வைப்ரேட் ஆகும்போது உள்ளுக்குள்ளார இருக்கிற அந்த வேக்யூமை வந்து அது உடச்சு விட்டு காங்கிரீட் ஃபுல்லாக ஸ்ப்ரெட் ஆகுற மாதிரி அது பண்ணிவிடும். அதுதான் வந்து Vibrator. ஸோ இந்த Vibrator நம்ம யூஸ் பண்ணணுமானா கண்டிப்பாக யூஸ் பண்ணணும். Vibrator யூஸ் பண்ணீங்கன்னா தான் உங்களோட காங்கிரீட்ல வந்து கிராக் இல்லாமல், ஏர் இல்லாமல் உள்ள முழுசாக காங்கிரீட் போகும்போது உங்களுக்கு காங்கிரீட் நல்லா ஸ்ப்ரெட் ஆகும்போது சீப்பேஜ் வராது, கிராக் வராது. ஸோ நெக்ஸ்ட் வந்து எர்த் ரேமர்னு ஒரு மிஷின் இருக்கு. எர்த் ரேமர் வேற ஒன்றும் கிடையாது, நம்ம திம்ஸ் கட்டைன்னு சொல்லுவோம் இல்லைங்க, அந்த திம்ஸோட மிஷின் வெர்ஷன் தான் எர்த் ரேமர். திம்ஸை நம்ம எங்கே யூஸ் பண்ணுவோம் அப்படின்னா, இப்போ நீங்கள் பேஸ்மெண்ட்டை எடுத்துட்டு பேஸ்மெண்ட்டுக்குள்ளார மண் கொட்டுவீங்க. அந்த மண் டைட்டாக இருந்தால் மட்டும்தான் உங்களோட ஃப்ளோர் வந்து நீங்கள் எப்போ நடக்கும்போதும் நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். ஸோ அந்த மண்ணை டைட் பண்ணுறதுக்காக நம்ம என்ன பண்ணுவோம்னா கொஞ்சம் தண்ணி விட்டு திம்ஸை போட்டு அடி அடின்னு அடிப்பாங்க. இப்போ அந்த திம்ஸுக்கு பதிலாக எர்த் ரேமர் மிஷினை வச்சு நீங்கள் ஆன் பண்ணி விடும்போது அதே வைப்ரேஷன்னா அது கிட்டத்தட்ட ஒரு நூறு கிலோ வெயிட் இருக்கு, நூற்றம்பது கிலோ வெயிட் இருக்கிற அஞ்சு டன்னு, நாலு டன்னு, மூணு டன்னு அப்படிங்கிற மாதிரி டிஃப்ரெண்ட் வெரைட்டிஸில் இருக்குது. கீழே இருக்கிற அந்த பிளேட் வந்து சிக்ஸ்டீன் எம்எம் இருக்கும், டுவெண்ட்டி எம்எம்மும் இருக்கும். ஸோ இந்த வெயிட் வந்து அந்த மண்ணு மேலே அடிக்கும்போது என்ன ஆகும்னா அந்த மண் வந்து ரொம்ப ஸ்ட்ராங் ஆகி உங்கள் பேஸ்மெண்ட்டுக்கு வந்து டேமேஜே ஆகாத மாதிரி பேஸ்மெண்ட் ரொம்ப ஸ்ட்ராங் ஆகிடும். ஸோ அதுக்கு தான் வந்து இந்த எர்த் ரேமர் நம்ம யூஸ் பண்ணுறோம்.